ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பை பற்றின இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு போகலாம். This video sponsored by BuyMote shopping app. BuyMote e shopping app is one of the online shopping app. இந்த நீங்கள் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா ஆப் ஸ்டோர் அண்ட் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் செஞ்சுக்கோங்க. இதை பற்றின லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துருக்கோங்க. இப்போ வந்து welcome கிட்டில் நிறையா வீட்டுக்கு தேவையான க்ராசரி ரிலேட்டடான நிறையா பொருட்கள் இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். Welcome kit and welcome kit டூன்னு சொல்லி ரெண்டு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான அவிச்ச முட்டையை வச்சு ஒரு முட்டை கிரேவி பண்ண போகிறோம். இதுக்கு நான் பத்து முட்டை எடுத்துருக்கிறேன், அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இப்போ இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை வந்து நம்ம வதக்கி வச்சுக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், கூடவே கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா எண்ணெயிலையே சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் முட்டையை அவிக்கும்போது முட்டையில் உப்பு போட்டு தான் அவிச்சேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்துருச்சு, ஒரு பக்கம் அந்த மசாலா நல்லா கோட்டாகிற மாதிரி பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியை ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி நறுக்கி வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கிற கடுகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கிள கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியையும் ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்க்குறேன். காரத்துக்கு மிளகாய் பொடி. மிளகாய் பொடியை நான் கொஞ்சம் கம்மியாகவே சேர்க்குறேன். ஏன்னா மிளகுத்தூள் நம்ம சேர்க்க போகிறனால நான் மிளகாய்த்தூளை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். ஒன்றே கால் ஸ்பூன் நான் மிளகு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா எண்ணெயிலேயே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்ததும் நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டாச்சு. இது நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. இது நல்லா கீழே கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அவிச்சு நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்கிற அந்த முட்டையை எண்ணெயில் வதக்கி வச்சோம்ல, மசாலா சேர்த்து வதக்கி வச்சோம்ல, அந்த முட்டையை ஒன்று ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா முட்டையையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப முட்டை போட்டதுக்கப்புறம் கிண்டிக்கிட்டே இருக்கிற வேணாம். ஏன்னா அது ஆல்ரெடி கொஞ்சம் முட்டையெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்குது. அதனால் இப்போ இந்த மாதிரி நல்லா மூழ்கிற அளவுக்கு முட்டையை சேர்த்துட்டு அப்படியே மல்லித்தூளை சேர்த்து இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு செம்மையான அவிச்ச முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.